வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, எதற்காக எப்பொழுதும் மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறாய்? வாழ்க்கையில் ஏதாவது இருந்தால் குழப்பிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அவசியம் ஏதாவது இருக்கிறதா? அதை விட்டுவிட்டு அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்லலாமே. நீதான் இப்படியெல்லாம் செய்கிறாய் தங்கமே, என்னுடைய வைரமே. வாழ்வில் நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தூக்கி மனதுக்குள் நீ போட்டுக்கொண்டாயானால் அடுத்தடுத்து உன்னால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. நீ நல்ல விஷயம் செய்ய வேண்டும், நிறைய நல்லதை செய்ய வேண்டும் என்றால் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தது என்றால் அதை ஓரமாக தூக்கி போட்டுவிட்டு நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை செய்து கொண்டே இருந்தால் அந்த பிரச்சனையும் ஓடி மறந்துவிடும், அந்த பிரச்சனையும் ஓடிவிடும். நீ செய்து கொண்டே இருக்கும் நல்லதிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு தோல்வியோ இல்லை யாராவது உன்னை ஏதாவது பேசிவிட்டார்களோ அதையே பற்றி யோசிக்க வேண்டாம் என்று தான் சொல்கிறேன். எத்தனையோ நபர்கள் பேசுவார்கள். சில பேருக்கு உன்னை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் அவர்கள் ஏதோ உன்னை பற்றி எல்லாம் தெரிந்தது போலும் தப்பாகவும் சொல்வார்கள், சரியான விஷயத்தையும் சொல்வார்கள். அதனால் யார் எது சொன்னாலும் அதையெல்லாம் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் அமைதியான வாழ்க்கையை வாழும் வழியை பார். இந்த உலகத்தில் பிறந்து விட்டால் அனைவரிடமும் தேவையில்லாமல் பேச்சு வாங்கத்தான் வேண்டும். சிலர் தேவையில்லாமல் பேசுவார்கள், சிலர் தெரிந்து பேசுவார்கள், சிலர் தெரியாமல் பேசுவார்கள். இதுதான். ஆனால் இவர்கள் வாயெல்லாம் மூட வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாது. ஆனால் அதெல்லாம் காதில் வாங்காமல் உன்னுடைய நீ வேலையை பார்த்து கொண்டு இருக்கலாமே. நீ எந்த அளவுக்கு நீ கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடந்து கொள்கிறாயோ நிச்சயமாக அவர்கள் உன்னை பற்றி பேசுவதையும் அவர்கள் நிப்பாட்டி விடுவார்கள். தங்கமான பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நன்றாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் மற்றவன் என்ன சொல்கிறான் என்பதை மறந்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கும் வழியை பாரு. ஆயிரம் பேர் ஆயிரமான விஷயங்களை உனக்கு சொல்லலாம். ஆனால் அந்த எந்த விஷயத்தையும் காதில் வாங்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் அனைத்து விஷயங்களையும், அவர்கள் பேசும் அனைத்து விஷயங்களையும் கண்டு கொள்ளாமல் போனால் மட்டும்தான் உன்னால் உன் குடும்பத்தையும் உன்னால் பார்த்துக்க முடியும், முன்னுக்கும் வர முடியும். நான் இப்பொழுது சொல்வது எல்லாம் உனக்கு ஆறுதலாக இருக்கும். எப்படி காதில் வாங்காமல் இருப்பது என்று நீ கேட்கலாம். எல்லாம் முடியும், முடியாதது என்பது எதுவுமே கிடையாதே. இந்த உலகத்தில் முடியாதது என்பது ஏதாவது இருக்கிறதா? எல்லாமே முடியும். கண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் கண்டு கொள்ளாமல் இருக்கலாம். அதெல்லாம் உன் கையில் தான் இருக்கிறது.
ஆசைகள் நிறைய இருந்தாலும் எதுவுமே நடப்பது இல்லை. ஒன்று நான் முயற்சி செய்கிறேன், அதுவும் நடப்பது இல்லை. அப்படியே நான் ஏதாவது முயற்சிகள் செய்தாலும் வீட்டில் உள்ளவர்கள் பாதி பேர் தடுக்கிறார்கள். அதற்கு பிறகு எனக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணமே என்னை விட்டு போய்விட்டதே என்று நீ கேட்பதும் எனக்கு புரிகிறது. அதே போலத்தான் தங்கமே, 1000 பேர் பேசுவார்கள், அதெல்லாம் காதில் வாங்காதே என்று சொன்னேனே, அதே போலத்தான் உன்னுடைய மனதில் ஒரு விஷயத்தை செய்தால் நல்லது, நன்றாக இருக்கும், வாழ்க்கையில் நல்லபடியாக அனைத்து விஷயங்களும் நடக்கும் என்று நீ நம்பினாயானால் நிச்சயமாக நான் ஜெயித்து காட்டுவேன் என்று நீ போட்டி போட்டு கூட நீ ஜெயிக்கலாம். தன்னம்பிக்கை இருந்தால் நான் ஜெயித்து காட்டுகிறேன் என்று கூட நீ சொல்லலாம். ஆனால் தன்னம்பிக்கை இல்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது. ஆசைப்படுவது எல்லோரும் ஆசைப்படலாம். ஆனால் ஆசைப்பட்டாலும் சரிதான், தன்னம்பிக்கையுடனும் வீரத்துடனும் செயல்பட வேண்டும். எத்தனை முறைதான் தோல்வி அடைந்தாலும் நிச்சயம் ஜெயிப்போம் என்ற நம்பிக்கைக்கு வர வேண்டும். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் காலங்களோ மிக அமோகமாக இருக்க போகிறது. நீ கேட்டதும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். நல்ல விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். யார் எது சொன்னாலும் எதை பற்றியெல்லாம் காதில் வாங்காதே. எல்லா விஷயத்திலும் உனக்கு அமோகமான வாழ்க்கை இருக்கிறது. நீ என்னிடம் கேட்டது என்ன சொல் பார்ப்போம்? அமைதியான வாழ்க்கை. அந்த அமைதியான வாழ்க்கை சீக்கிரத்தில் என்னிடம் இருந்து உனக்கு கிடைக்கும். நீ எதை ஆசைப்பட்டாலும் சரிதான், அதை நடத்தி தருவதும் அதை நல்லபடியாக உனக்கு தந்து பேரும் புகழையும் வாழ வைப்பதும் என்னுடைய கையில் இருக்கிறது. யோசிக்காதே. எது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை தாராளமாக நீ செய். உனக்கு முழு பொறுப்பாகவும் முழு நல்ல விஷயத்தை செய்து தரவும் இங்கு இந்த வாராகி இருக்கிறேன். அம்மாவுடைய சக்தியை விட வேறு யார் சக்தியும் இங்கு பெரியதல்ல. புரிகிறதா? எல்லா விஷயத்திலும் ஆசைகள் இருந்தாலும் அந்த ஆசைகள் என்னால் முடியும், நடத்த முடியும் என்று போட்டி போட்டாவது நீ ஜெயிக்கத்தான் வேண்டும். எதிர்காலத்தில் என்னை அவர்கள் தடுத்தார்கள், இவர்கள் தடுத்தார்கள் என்று காரணம் சொல்லக்கூடாது. இந்த விஷயத்தை இப்பொழுது நீ செய்ய வேண்டுமா? தாராளமாக நீ செய். உனக்கு பிடிக்கிறதா? தாராளமாக செய். அதுவே ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கவில்லையா? செய்யாதே. அது எப்பேற்பட்ட நபர் சொன்னாலும் செய்யாதே. நானே உனக்கு பாதுகாப்பாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நடத்தி வைத்துக் கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய மனதில் ஒரு எண்ணம் தோன்றினால் அதற்கு நான் தான் பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நான் நல்லபடியாக நடத்தி தருவேன். உன்னுடைய மனதில் ஒரு விஷயத்தை செய்தால் வாழ்க்கையில் திருப்தியாக இருக்கும் என்று நினைத்தால் செய். நான் உனக்கு துணையாக இருப்பேன். நான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன். எக்காரணம் சொல்லியும் நான் உன்னை ஒரு நாளும் ஒரு பொழுதும் விலக்கி வைக்கக்கூட மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய பிள்ளை நீ. உன்னை வாழ வைப்பதும் கரை சேர்ப்பதும் இந்த வாராகியுடைய கையில் இருக்கிறது. இந்த வாராகியை நீ சாதாரணமான ஆள் என்று நினைத்து விடாதே. இப்பொழுது நான் சொன்னதிலிருந்து உனக்கு என்ன புரிந்தது? ஒரு விஷயம் செய்ய வேண்டும் என்றால் செய்துவிடு. யாரையும் இவர்கள் விடவில்லை அவர்கள் விடவில்லை என்ற காரணம் காட்டாதே. அதே போல மற்றவர்கள் பேசுகிறார்கள் என்பதற்காக உன்னுடைய வாழ்க்கையில் அதையே யோசித்து கொண்டு அப்படி அமர்ந்து விடாதே. எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கையில் முயற்சி செய். எப்பொழுதும் முயற்சி செய்தால் அதற்கு பிறகு தோற்றால் தவறல்ல. முயற்சியே செய்யாமல் இருப்பதுதான் தவறு. வாழ்க்கையில் பிறந்தீர்களானால் ஏதாவது முயற்சி செய்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். எப்பொழுதும் அடுத்தவன் பார்த்து கொள்வான், அடுத்தவன் பார்த்து கொள்வான் என்ற இருக்கும் நிலையை விட்டுவிடுங்கள். தன்னம்பிக்கையோடு சொந்த காலில் நின்று வாழ்க்கையை நல்லபடியாக நடத்துங்கள். கண்ணும் கருத்துமாக வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு இந்த வாராகியானவள் துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து சந்தோஷங்களை அள்ளி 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 உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் எப்பொழுதும் என்னுடைய குழந்தை. எல்லா நாளும் இந்த நாள் அந்த நாள் என்பது கிடையாது. எல்லா நாளுமே நான் உங்களுடைய அம்மாதான். சந்தோஷம் மட்டும் எப்பொழுதும் வைத்துக் கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள். யாருக்காகவும் எதையும் விட்டு விடாதீர்கள். செய்யுங்கள். உங்களுடைய அனைத்து விஷயத்திலும் இந்த வாராகி துணையாக இருப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.